முதலமைச்சர் அவர்கள் என்ன பதில் கொடுக்க போறாரு இன்னைக்கு தாய்மார்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தா பிச்சை போட்டா நீங்க வந்து அவங்க வாக்கு அளிச்சிருவாங்க உங்களுக்கு ஏன் நீங்க டாஸ்மாக் போடுங்கள கலைஞர் அவர்கள் இருக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக நான் ஆட்சிக்கு வந்தா டாஸ்மாக வந்து குறைப்பேன் டாஸ்மாக் கடைகள் குறைப்பேன் அவர் சொல்லியிருந்தாரு ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி வர்றதுக்கு முன்னாடி என்ன சொன்னாரு இதே ஸ்டேட்மெண்ட் அவரது ஆட்சிக்கு வந்தத கொஞ்சம் கொஞ்சமா டாஸ்மார்க் கடைகள் குறைப்பேன் இப்போ உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாரு கொஞ்சம் கொஞ்சமா நாங்க வந்து மறுபடியும் கடைகள் குறைப்போம் ஆனா பள்ளிவாசல்லயே உங்களுக்கு வந்து டாஸ்மாக் கடைகள் இருக்கு காலேஜ் பக்கத்துலயே உங்களுக்கு டாஸ்மாக் கடைகள் இருக்கு எங்க குறைச்சிங்க வீட்டுல இருக்கிற தாய்மார்களுடைய பிரச்சனைகள் தீர்க்க இந்த தீர்ல அதுக்கு நடுவில் இந்த பொருள் பொருட்கள் பிரச்சனை இன்னைக்கு தமிழகத்துல இருக்கு வீட்டுல பசங்க வெளியில போகும்போது பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது இல்ல கல்லூரிக்கு போகும்போது அங்க இருந்து வெளியில வரும்போது இல்ல எங்கயாவது அழிமை ஆயிடுவாங்க ஒரு பயத்துல இன்னைக்கு எல்லாரும் உட்கார்ந்துட்டு தமிழ் மக்களுக்கு ஒரு பதில் அளிக்கிறது இதே வேற கட்சி இருந்திருந்தா இன்னைக்கு திமுக ஆன கட்சி இருக்கா இது எதிர்கட்சியில இருந்திருந்தா இன்னைக்கு திமுக ஒவ்வொரு பேருக்கும் போய் ஆர்ப்பாட்டம் பண்ணி யார் முதலமைச்சர் இருப்பாங்களோ அந்த முதலமைச்சர் பதவியில இருந்து விலகிறோம் ஆர்ப்பாட்டம் பண்ணிருப்பாங்க இதே காங்கிரஸ் உட்கார்ந்துட்டு பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்திருப்பாங்க இதே ராகுல் காந்தி அப்போ வந்து நடுவுல உட்கார்ந்துட்டு பேப்பர் என்ன பேசணும் பேசி இருப்பாரு ஆனா ஆர்ப்பாட்டத்தை கலந்துருப்பாரு இன்னைக்கு காங்கிரஸ் கூட தனக்கு ஒன்பது சீட் கொடுத்துருக்காங்க அது மட்டும் நான் எப்படி வாங்கினோம்னா ஒரு நப்பு ஆசைல உட்கார்ந்துட்டு யாருமே எதிர்ப்பு தெரிய வைக்கல கூட்டணி கட்சியில இருக்கிறவங்க அத்தனை பேர் யார் அந்த இதுக்கு எதிர்ப்பு தெரிய வச்சாங்களா யாராவது ஆர்ப்பாட்டம் பண்ணாங்களா யாராவது ஒரு பேச்சாவது கொடுத்தாங்களா இதே விசி கே இருக்கட்டும் யாரும் வந்து இருக்கட்டும் யாராவது போயிருக்காங்களா யாருமே பேசல அப்பதான் எல்லாருக்கும் இதுல சம்மதம் இருக்குன்னு அர்த்தம் எல்லாருக்கும் இந்த போதை பொருட்கள் வந்து கடத்தும் போது எல்லாருக்கும் அதுல கட்டிங் போகுதுன்னா அர்த்தம் கமிஷன் போகுதுன்னா அதுதான் அர்த்தம் அதுதான் நான் சொல்றேன் உங்களுக்கு கமிஷன் வருது ஏன் நான் சம்பாதிக்கிறேன் அது வரைக்கும் மக்கள் எப்படி போனா எனக்கு என்னன்னா ஒரு தாட்லே